ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதிகள் பார்த்திங்கன்னா, அதிமுக ஆல்ரெடி முதற்கட்ட தேர்தல் அறிக்கை விட்டிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆல்ரெடி வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த குலவிளக்கு திட்டம் மகளிருக்கு பார்த்திங்கன்னா மாதந்தோறும் இரண்டாயிரம், அதாவது ஆயிரத்துலேருந்து ஆல்ரெடி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதை இன்னும் ஆயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாவாக கொடுத்துட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த நகர பேருந்து டவுன் பஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மகளிருக்கு இலவசமாக இருந்தது. இப்போ அதை வந்து ஜென் பாய்ஸுங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ பண்ண போகிறாங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இலவச வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு வந்துட்டு அம்மா இல்லம் திட்டம், அது மூலிமா வந்துட்டு எல்லாருக்கும் வில்லேஜ்லேயும் சரி டவுன்லேயும் சரி வீடு கட்டி தருவாங்க. அடுத்து இந்த நூற்றி இருபத்தைந்து நாள் அந்த வேலை வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஏரி வேலை, அது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நாளாக வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா அம்மா இருசக்கர வாகனம், இந்த டூ வீலருக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துட்டு மானியம் அவங்களே தருவாங்க ஃப்ரீயாக. அது வந்து ஃபைவ் லேக்ஸ் வாகனம் வரைக்கும் ஃபஸ்ட்டு கட்டமாக தரதாக சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு முதற்கட்ட தேர்தல் அறிக்கை, அது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நேற்று ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை வந்து ப்ரெஸ் மீட் வந்து போட்டு ரிலீஸ் பண்ணாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதியோர் ஓய்வூதியம் அது வந்து இரண்டாயிரமாக உயர்வு பண்ணுறாங்க. ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்தாங்க, அதுலேருந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி இரண்டாயிரம் ரூபாய் ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா அந்த முதியோர்களில் விதவை பெண்கள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், அப்புறம் மூன்றாம் பாலினத்தவர், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி, இவர்களுங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க இது வரைக்கும். இப்போ அதை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாவை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா வங்கியில் நம்ம கல்விக்காக கல்வி கடன் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அரசே ஏத் ஏற்றுப்பாங்க. ஸோ அந்த கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மூன்றாம் மூன்றாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருஷம் வருஷம் இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்துட்டு மூன்று இலவச கேஸ் சிலிண்டர் வந்துட்டு அரசே ஏற்று கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான்காவதாக என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஜல்லிக்கட்டில் வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க. வருஷம் வருஷம் பொங்கல் டைமில் நடத்துவாங்க. ரொம்பவே கோலாகலமாக அதை எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஸோ அந்த இது ஜல்லிக்கட்டு நடத்துகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் கொடுப்பாங்கள, குறிப்பிட்ட பிளேஸில் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்துங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டே கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல நம்ம ஷோ பண்ணோம்னா, அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தினோம்னா அதுக்கு வந்து அரசே வந்துட்டு ஐந்து லட்சம் ரூபாய் வந்துட்டு அரசே கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் அதில் சின்ன சின்ன காயங்கள் படுகாயம் பண்ணுற அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் கவர்மெண்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க. சப்போஸ் அதில் யாராச்சும் தவறிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து பத்து லட்சம் வந்துட்டு அரசு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு ஐந்தாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சிறுபான்மை வகுப்பினர் வந்துட்டு மகளிர் சுய உதவி சுய உதவிக்குழு இருக்கு இல்லைங்களா, அவங்க தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கூட்டுறவு துறையில் வந்து வங்கியில் வந்துட்டு வட்டியில்லா கடன் வந்துட்டு தரப்போகிறாங்க. அது இல்லாமல் தள்ளுபடியும் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள், கிறிஸ்டியன் மற்றும் மேலும் இருக்கக்கூடிய சிறுபான்மையர் அந்த வகுப்பினர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிறு தொழில் தொடங்குவதற்கு அவங்களுக்கும் வட்டியில்லா கடனும் தரதாக சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி அவர்கள் வந்துட்டு கூட்டுறவுத்துறையில் சப்போஸ் வட்டி கடன் வாங்கியிருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு கடன் வந்து தள்ளுபடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் சுய உதவி குழு அவங்களுக்கும் வந்துட்டு தள்ளுபடி பண்ணுறதா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை. ஆல்ரெடி முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வந்து விட்டிருந்தாங்க. இப்போது ரீசெண்டாக இரண்டாம் கட்ட தேர்தலை வந்து அறிக்கை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான தேர்தலாக இருக்க போது இந்த தேர்தலை யார் வேணாலும் ஜெயிக்கலாம், எப்படி வேணாலும் இது வந்து சேஞ்ச் ஆகலாம். அண்டு நீங்கள் வந்துட்டு இந்த எலெக்ஷனில் ஓட் போடுறது வந்துட்டு நம்ம ரொம்பவே சிந்திச்சு தான் நம்ம செயலாற்றணும். அவங்களோட கொள்கைகள்லாம் எப்படி, அவங்களோட வாக்குறுதிகள்லாம் என்னென்ன, யார் உண்மையாக வந்தால் நிறைய நிறைவேற்றுவார்கள் என்பதை வந்து நம்ம தீர ரொம்ப சிந்திச்சு தான் நம்ம செயல்பட வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். And thank you.